ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸ் ஐடியாஸ். நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐடி எல்லாம் பிளாக் ஆக போகுது ஒரு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எதனால அப்படின்ற ரீசனை பற்றி பார்க்க போகிறோம். செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலெட்டில் இருக்க அமௌண்ட் எப்போ நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும் அப்படின்றத பற்றி கேட்குறீங்க. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒர்க் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக இந்த மூணு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபர்ஸ்ட் ஒன், ஐடி பிளாக் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எஸ்பிஓ டீம் மெம்பர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம யாருமே நோட்டீஸ் போர்டை வந்து கேட்குறதே கிடையாது அப்படின்றதுக்காக ஒரு த்ரீ மெம்பர்ஸை மந்த்லி மந்த்லி வந்து பர்டிகுலராக அதுக்கு அலாட் பண்ண போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரீசெண்டாக வந்திருக்க நோட்டீஸ் போர்டு ஆடியோவை யார் கேட்டிருக்கா, யார் கேட்கல அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ண போகிறாங்க. அதுல இருந்து கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க. ஸோ அப்படி கொஷின்ஸ் யாரும் கேட்கல அப்படின்னா டெய்லி ஃபிஃப்டி மெம்பர்ஸுடைய ஐடி வந்து ஒரு மாதத்துக்கு பிளாக் ஆகும் அப்படின்ற ரீசனை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாரும் நோட்டீஸ் போர்டை பார்க்காம இருக்காதீங்க. அதுதான் ஃபுல் இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை நோட்டீஸ் போர்டு பார்க்காம யாருமே எந்த ஃபோன் எதுவுமே இருந்துடாதீங்க. ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டை பாருங்க. அதுல இருந்து கொஷின் கேட்டால் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மாசத்துக்கு உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆகும். நீங்கள் ஒரு மாசத்துக்கு வேலையும் பார்க்க முடியாது. ஸோ இதில் நல்லா தெளிவாக இருந்துக்கோங்க. நல்லபடியாக நோட்டீஸ் போர்டை ஆடியோ கேளுங்க. ஒரு நாளைக்கு ஃபிஃப்டி ஐடிஸாவது சஸ்பெண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காகவே த்ரீ மெம்பர்ஸை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. நோட்டீஸ் போர்டு ஆடியோவை ஒன்று விடாமல் எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ டைம் கிடைக்கிறப்போ அப்பப்போ கேட்டு வச்சுக்கோங்க. ஏதாவது கேட்டாங்க, கொஷின் கேட்டாங்கன்னா நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. ஸோ அதுலேருந்து உங்களுடைய ஐடி வந்து பிளாக் ஆகாமல் தப்பிச்சுக்கலாம். நீங்களும் மந்த்லி ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் உங்களால் ஒர்க் பண்ண முடியாமல் போயிடும். செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலெட்டில் இருக்க அமௌண்ட் எப்போ வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை கிரெடிட் ஆகும்னு கேட்குறீங்க. ஸோ ஏப்ரல் லாஸ்ட் வீக், அதாவது ஏப்ரல் லாஸ்ட்டுக்குள்ளே உங்களுடைய வேலெட்டில் இருக்க எல்லா அமௌண்ட்டும் ஜீரோ பண்ணிட்டு தான் நியூ மெம்பர்ஸை வந்து ஜாயின் பண்ணி அதுலேருந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ ஏப்ரல் மந்த் எண்டில் உங்கள் எல்லா அமௌண்ட்டுமே உங்கள் வேலெட்டுக்கு, உங்கள் வேலெட்டில் இருக்க அமௌண்ட் எல்லாமே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை கிரெடிட் ஆகிடும். ஸோ அதை பற்றி ஒரி பண்ண தேவை கிடையாது. The final and last one என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ ஒர்க் ஸ்டார்ட் ஆகும்? மேபி நமக்கு ஜிஎஸ்டி இன்னும் கிடைக்கல. ஸோ அதனால தான் டிலே ஆகிட்டே போகுது கவர்மெண்ட் சைடுன்றதுனால. So April fifteen on or before start பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏப்ரல் ஃபிஃப்டீன்த்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை ஏப்ரல் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறமும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதுதாங்க இப்போதைக்கு இருக்க அப்டேஷன்ஸ். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா, பாய்.